Welcome to Mylai YouTube rewinding channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஃபுல் SS motor பம்பை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்கள்ட்ட மோட்ரு பம்பு ஃபுல் எஸ்எஸ்ல வேணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு சர்டிஃபிகேஷனுக்காக நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாடி பார்த்திங்கன்னா ஃபுல் எஸ்எஸ் பாடிங்க. அதேமாதிரி ஸ்டாமிங்கும் கம்பெனி ஸ்டாமிங் போட்டிருக்கோம். அதையும் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நல்லா கிரேட் உள்ள ஸ்டாம்பிங்கு. அடுத்து ரோட்ரு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு பக்கமும் எண்டு ரிங்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பேலன்ஸு. அடுத்து பம்போட ஐபி பாருங்கள், ஃபுல் எஸ்எஸ்ஸு. அடுத்து பவுலும் அட்டாச் பண்ணியிருக்கோம், அதுவும் ஃபுல் எஸ்எஸ்ஸு. நம்ம வீடியோ பார்த்துட்டு கண்டினியூவாக அவங்க எனக்கு ஃபுல் எஸ்எஸ்ஸில் வேணும், எங்கள் போரில் மண் வருதுன்னு சொன்னதுனால நம்ம அவங்களுக்கு சர்டிஃபிகேஷனாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது மோட்ரு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பம்ப் ஒரு கலர், மோட்ரு ஒரு கலர் ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க பெயிண்ட் பண்ண வேணாம்னு சொன்னதுனால அதை அப்படியே கம்பெனிலேருந்து வந்ததை அப்படியே வச்சுட்டோம். உங்களுக்கு மோட்ரு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.